ஹாய். இவங்க எல்லாமே அந்த ரோட் சைடு தங்கி தர்மம் எடுக்கிறாங்க. Canada நாட்டிலேருந்து பிரியா மேடம் 35 பேருக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. Ma'am thank you, thank you so much. குளிர் அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் நிறைய பேர் இறந்துட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் பெட்ஷீட்டே நம்ம கொடுக்கல. என்னோடய ஃபேவரேட் பாட்டி.
அவதான்.
ஹலோ ஸ்வீட் ஹார்ட், எப்படி இருக்கீங்க?
ஹலோ நல்லா இருக்குங்க.
சரி, இந்த பெட்ஷீட் யார் தரா தெரியுமா? வெளிநாட்டுல இருந்து பிரியா மேடம் கொடுக்குறாங்க. Canada நாட்டில இருந்து.
வெளிநாட்டிலேருந்து பிரியா மேடம் கொடுக்குறாங்க. மேடம் சந்தோஷமாக இருக்கணும். ஸ்கூலில் ரொம்ப கஷ்டப்பட்டுங்க மேடம்.
சந்தோஷமா?
சந்தோஷமா.
நூல் பெட்ஷீட் தான், நல்ல குளிர் தாங்கும். நம்ம வீட்லேயே இதான் யூஸ் பண்ணுறோம். சரி, நான் வரட்டுமா? ஏன் அழுகுறீங்க?
எனக்கு வந்து எந்த பொண்ணு
இவங்க வந்து ஸ்கூல் டீச்சர்.
School teacher.
இன்னைக்கு இவங்களுக்கு இந்த நிலமை பார்த்துக்குவாங்க. பிள்ளைங்க இருந்தும் கை விட்டுட்டாங்க.
பிரியா மேடம் சந்தோஷமாக இருக்கணும் மனசு.
சரி, வரட்டுமா?
பிரியா மேடம் சந்தோஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
சந்தோஷத்தை பாருங்களேன், அவ்வளோ குளிர் தமிழ்நாட்டில். இவங்களெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக இதே இடத்துல பார்த்துட்ருக்கேன்.
பிரியா நல்லா இருக்கணும்.
பாட்டிமா, இன்னும் ஒரு 2 பெட்ஷீட் தரேன்.
சரிம்மா.
அந்த பழைய பாட்டிகளுக்கு கொடுத்துருங்க வந்தா.
ஆ கொடுத்துருங்க. ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
அவராசனார் அவராசனார் சாமி
சந்தோஷமா தாத்தா? வெளிநாட்டிலேருந்து தராங்க
மவராசியர் அவராசியர். குளிரில் கஷ்டப்பட்ட நாங்கள் நைட்டு தூங்க முடியாத இந்த மவராசி கொண்டாந்து பெட்ஷீட்டு கொடுத்து நாங்கள் நிம்மதியாக தூங்குறோம். நாங்கள்
தாத்தா, வெளிநாட்டிலேருந்து பிரியா மேடம் தராங்க.
பிரியா மேடம் நோய் நொடி இல்லாமல் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
பிரியா மேடம், பிரியா மேடம் நல்லா இருக்கணும். அவங்க நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
இவங்க பிளைண்டு, தர்மம் எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய தாத்தாக்கள் இறந்துட்டாங்க.
இவங்கெல்லாம் அந்த கோவிலே தர்மம் எடுத்துட்டு இங்கேயே தங்கிக்கிறாங்க. பாட்டி, வெளிநாட்டுல இருந்து கொடுக்குறாங்க. Canada நாட்டுல இருந்து பிரியா மேடம் கொடுக்குறாங்க.
சரி, குளிர்ல ரொம்ப கஷ்டப்பட்டவங்க கொடுத்துட்டீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்.
சரி பாட்டி, சந்தோஷமா?
சந்தோஷம்.
பிரியாம்மா, நீ நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்மா, நூறாண்டு நல்லா இருக்கணும்மா. நாங்கள் யாரும் குளிர்காலம் இது பண்ணியிருந்தா அம்மா கொண்டாந்து தானம் பண்ணிட்டாங்கம்மா. ரொம்ப சந்தோஷங்கம்மா, நல்லா இருக்கணும்மா.
சரி தாத்தா, நன்றி. வரட்டுமா?
அவர் கொடுத்துட்டீங்க.
பெட்ஷீட்டு.
ஆ சரி. நோய் நொடி இல்லாமல் நல்லா சந்தோஷம்.
சந்தோஷமா? குளூரில் இங்கே இந்த இடத்துல அவங்க தங்கியிருக்காங்க. பாட்டி, வெளிநாட்டுல இருந்து பெட்ஷீட் தராங்க. அவங்க பேர் வந்து பிரியா.
பிரியா நல்லா இருக்கும் கண்ணே. நல்ல மாதிரி நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்குது.
பிரியாவை செல்லில் காட்டுங்களேன்.
அவங்கள செல்லில் காட்டவா? நானே பார்த்ததில்ல.
பார்த்தது இல்லையா?
ஆ வெளிநாட்டிலேருந்து தராங்க.
வெளிநாட்டுல இருந்தாங்க.
இவங்க எல்லாருமே வந்துட்டு யாசகர்கள். இங்கேயே தர்மம் எடுத்துட்டு இங்கேயே தங்கிட்டு இருக்காங்க. அண்ணா, உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து பெட்ஷீட் கொடுக்குறாங்க. Canada ங்கிற ஒரு நாட்டிலேருந்து பிரியா மேடம் கொடுக்குறாங்க. 35 பேருக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. ரொம்ப குளிர்காலம் தமிழ்நாட்டில். நன்றிங்கண்ணா, நன்றி.
பிரியமான நல்லா இருக்கணும் சாமி.
ஐயோ அண்ணா, காலெல்லாம் தொட்டு கும்பிடக்கூடாது. முன்னால் தங்கியிருக்கிறாங்க இவங்க எல்லாரும். ஒரே இடத்துல ஒரு 7 வருஷமாக அந்த சர்ச்சு முன்னால் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த சர்ச்சு வாசல்ல இருந்து தான் யாரையுமே எந்த இடத்துக்கும் அனுப்பலை. மீதியெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கும் தங்க விட மாட்டாங்க. இந்த இடத்துல தான் தங்கியிருக்காங்க இவங்க எல்லாருமே. ஐயா, வெளிநாட்டிலேருந்து கொடுக்குறாங்க.
ஆ சரிங்க. அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்.
கொடுத்தவங்க சந்தோஷமா இருக்கு.
சரி, போத்திக்கோங்க. இவங்கெல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டு துப்புரவு பணியாளர் பாட்டிகள்.
நானாலும் வாங்கவே இல்லை சாமி, இங்கே கொடுங்க.
அந்த ஆயா அன்னைக்கு வாங்கலை, இந்த ஆயா வாங்கலை.
நாங்களாம் வாங்கிட்டு கொடு. நாங்களாம் அன்னைக்கு வாங்கவே இல்லை. நாங்களும் வாங்கணும்.
சரி, சண்டை போடாதீங்க.